தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றத்தில் ஒலித்த சீமானின் குரல் நிறைவேற்றி தந்த மு க ஸ்டாலின் இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பல விஷயங்களை சொல்லிட்டு வருவாங்க. குறிப்பாக முல்லை பெரியாறு அப்படிங்கிறது தமிழகத்திற்கும் மலையாளிகளுக்கும் எப்போவுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இது வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த முல்லை பெரியாறு அணையால் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாவட்டங்கள், தெளிவாக சொல்லணும் அப்படின்னா தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் ஆதாரமாக உள்ள இந்த முல்லை பெரியாறு அணையை வந்து ஒரு மிகப்பெரிய பெருமகனாக ஜான் பென்னிகுயிக் அவர்கள் வந்து கட்டி கொடுத்திருந்தார். அவரை இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மக்கள் வந்து ஒரு குலதெய்வம் போல் வழிபட்டுட்டு இருக்காங்க. அந்த ஐந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும், அதில் எந்த விடயமும் கிடையாது. ஆனால் முல்லை பெரியாறு அணை வந்து ஒரு பாதுகாப்பற்றது போல தொடர்ச்சியாக அவதூறு பரப்பி அங்கே வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்ட்டு ஒரு சர்ச்சையான விஷயங்களை சும்மா அங்கொன்றும் இங்கொன்றுமா பேசுவது மட்டும் இல்லாமல் மலையாளிகளுக்கு ஒரு அரசியலாகவும் அந்த முல்லை பெரியாறு இருந்துகிட்ருக்கு. அது குறித்து மக்கள்கிட்ட ஒரு அரசியல் கருத்தாக சென்றடையுதோ இல்லையோ, ஏதாவது ஒரு வகையில் போகணும்னு சொல்லிட்டு கலைத்துறையில் எம்புரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் ஒரு படத்தை உருவாக்கி அதில் மலையாளத்துடைய மிக முக்கிய ஒரு சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய ஆளாக மதிக்கத்தக்கவரை நடிக்க வைத்து இப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்குறாங்க. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி பல விஷயங்களை பதிவு பண்ணி ஒரு அறிக்கையாகவே அண்ணன் வெளியிடுகிறார். இப்போ இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்பே வந்து இந்துக்கள் மனம் புண்படுது அப்படின்லாம் சொல்லி இந்த ஆர்எஸ் கும்பல் நிறைய பண்ணி அந்த படத்துலேருந்து காட்சிகளை நீக்கிறதுன்னு பேசும்போது முல்லை பெரியாறு குறித்த இந்த சர்ச்சையான காட்சிகள் நீக்கப்படணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன பிறகு இன்றைய தினம் நடந்த இந்த சட்டமன்ற கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்புரான் படத்தில் முல்லை பெரியாறு அணை தொடர்பான காட்சிகள் நீக்கம் செய்யப்பட்டு முல்லை பெரியாறு காட்சிகள் நீக்கி விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இன்று காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ சட்டமன்றத்தில் அண்ணன் சீமான் அவர்களது குரல் அப்படிங்கிறது அங்கேயும் அரசியல் போய் செய்கிறது, அங்கும் தமிழ் தேசியம் வெல்கிறது, தமிழர்களுக்கான நலனை நாம் தமிழர் கட்சி பேணி காக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது.